பள்ளி கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி nagapattinam தூய அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இக்கண்காட்சியை முதன்மை கல்வி அலுவலர் சுபாஷினி தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். அரசு ஆசிரியர் பயிற்சி நிறுவன முதல்வர் காமராஜ் வரவேற்றார். மாவட்ட கல்வி அலுவலர்கள் ரவிச்சந்திரன், சுந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி வகுப்பறையில் மாணவர்கள் படைத்திருந்த கண்காட்சியை பார்வையிட்டனர். அப்போது கண்காட்சியில் வைக்கப்பட்ட தங்களது படைப்புகள் குறித்து மாணவ மாணவிகள் செயல் விளக்கம் செய்து காண்பித்தனர். அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகள், உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் என நூத்தி ஐம்பது பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் கண்காட்சியில் கலந்து கொண்டனர். அதேபோல ஆசிரியர்களுக்கு நடந்த கண்காட்சியில் பதினான்கு பள்ளிகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியில் முதல் நான்கு இடத்தை பிடிக்கும் மாணவ மாணவிகளும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் ஆசிரியர்களும் கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் நடக்கும் மாநில அளவிலான கண்காட்சியில் கலந்து கொள்ள உள்ளனர்.
ஏற்படுற பாதிப்பு வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், நிறைய இடத்துலேருந்து வர கழிவு நீராக இருக்கட்டும், அங்கேருந்து வர பொல்யூஷனாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட சுற்றுச்சூழலை வந்து ரொம்பவே பாதிக்குது. அதை வச்சு சொல்றது தான் இந்த ஒரு சின்ன ப்ராஜெக்ட். அதாவது குளோபல் வார்மிங் அப்படின்னாலே எதனால வருது அப்படின்னா air pollution, river pollution, deforestation அப்படின்னு நிறைய விஷயத்தால வருது. குளோபல் வார்மிங் வந்து பாதிப்பு எதெல்லாம் படுத்துது அப்படின்னா நம்மளோட ரெயின்ஃபால், அதாவது மழை பொழியறது வந்து பாதிப்படையுது. மழை பொழியறது வந்து பாதிப்படைகிறதுனால நம்மளோட நீர் மட்டம், கடல் நீர் மட்டம் வந்து குறைஞ்சிருக்கு.
மேடம் குறுக்க வராங்க மேடம் மேடம் குறுக்க வராதீங்க.
அதனால வந்து காடு பகுதியெல்லாம் வந்து ட்ரைனஸ் ஏற்படுது. ட்ரைனஸ் ஏற்படுறதுனால அங்க இருக்கிற மரம்லாம் ஒன்னோட ஒன்று உராய்வு ஏற்படுது, அதாவது ஃப்ரிக்ஷன். அந்த ஃப்ரிக்ஷன் நடக்கிறதுனால ஈஸியா ஃபயர் வந்து ஃப்ரிக்ஷன் ஃபயர் வந்து ஆகிடுது. ஸோ ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து ஈஸியாகவே அங்கே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். இது பெரிய இதெல்லாம் கிடையாது, இது ரொம்ப ஈஸியானது தான். ஸோ வந்து
பார்த்து
அந்த தண்ணி வந்து இங்க வந்துருச்சு. ஸோ இங்க இருக்கிற பிளேட் சென்சார்ஸ் மூலியமா அந்த இடத்துல ஹீட் வந்து இவ்வளவு தூரத்துல இருந்தா கூட அங்கேருந்து வர ஸ்ப்ரிங்கிள்ஸ் மூலியமா நம்மளுக்கு வந்து ஹீட்டை வந்து அது வந்து அணைச்சிடும்.
எந்த டைரக்ஷன்ல திரும்புதோ அதுக்கு ஏற்றது மாதிரி வாட்டரோட ஃப்ளோவும் மாறுது.
எந்த டைரக்ஷன் இங்க இருந்தா இங்க இருந்தாலுமே அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து வந்து தீ அணைச்சிடும், இங்க இருந்தாலுமே அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து தீ அணைச்சிடும். ஸோ இது வந்து ஃபயர் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து கிட்டக்க போயிட்டு அவங்க பண்ணாம இந்த ரோபோட்டை மட்டுமே உள்ள அனுப்புனா அவங்களால ஈஸியா வந்து அவங்களோட உயிருக்கும் எந்த பாதிப்பும் வராது, நம்மளோட உயிருமே காப்பாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இன்கேஸ் ஒரு பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து எந்த நேரத்துல வேணா தீ வருது, எந்த இடத்துல எப்போ தீ பட்டாலுமே இந்த ரோபோட் வந்து அதோட வேலையை பார்த்து இந்த தீயை அணைச்சிடும். ஸோ அங்க இருக்கிற மக்களுக்கு ரொம்பவே சேஃபா ஃபீல் பண்ணுவாங்க.
இது என்னோட எக்ஸ்பெரிமெண்ட் தான்.
Yes.
பரபரன்னு இருந்ததுன்னா வேகமா இது இந்த இதை எடுத்துக்கிட்ட மெட்டீரியல் இருக்குல்ல, அது இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ரொம்ப வழுவழுன்னு இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் ஸ்மூத் சர்ஃபேஸாக இல்லாமல் கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சுன்னா.
அந்த துணியை வைக்கக்கூடாது, வேறு துணி வைக்கக்கூடாது, ரஃப்பான துணி. ஆ ஆ படுத்து கிடந்துட்டு மேலே வந்து வந்தாங்க. என்ன வேலை? ஆ ம்.